Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Update channel exclusive legal education கொடுத்துருக்கோம். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறதுனால நம்ம போடுற கண்டென்ட், அதாவது அப்டேட்ஸ் வந்து அஹ், உடனுக்குடன் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும், நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நீங்கள் நம்ம போடுற அப்டேட்ஸ், அதாவது லீகல் எஜுகேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அஹ், சட்டம் அனைவரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்துகிறோம். ஆஹ் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸ் ஃபுல் கண்டென்ட் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. மற்றும் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாஸ், வாட்ஸ்அப் குரூப்ஸில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக சட்டம் வந்து மக்கள் தெரிந்துக்கிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். அதாவது இன்றைக்கி பார்க்க போகிற சப்ஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி, அதாவது குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் சம்மந்தமானது. அதாவது இதில் நடக்கும் ஆஹ், குளறுபடிகள், அதாவது ஏமாற்றுதல், இதை சம்பந்தமாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஜிஎஸ்டி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் இதன் மூலமாக வருவாய் வந்து ஆஹ் மத்திய அரசும் மாநில அரசும் ஈட்டிக் கொண்டிருக்கிறது. அந்த டேக்ஸில் தான் வந்து நமக்கு வந்து மக்களுக்கு வந்து நிறைய அஹ், சேவைகளை அஹ், அரசாங்கம் செய்து வருகிறது அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம். இப்போ ஜிஎஸ்டி அப்படிங்கிறது குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ். இந்த ஜிஎஸ்டி டம்மி பில்லை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது டம்மி பில் என்னன்னா ஃபேக் இன்வாய்ஸ் அப்படிங்கிறது. இந்த ஜிஎஸ்டி டம்மி பில், அதாவது ஃபேக் இன்வாய்ஸ் வந்து வாங்கி, அதாவது கணக்கை வந்து சரி செய்கிறது சட்டப்படி வந்து சரியானதா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த மாதிரியான ஒரு ஃபேக் பில், ஒரு டம்மி பில், ஜிஎஸ்டி பில்லு வச்சு நம்ம வந்து கணக்கை தாக்கல் பண்ணால் அது வந்து சரி கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. மற்றும் பார்த்தீங்கன்னா இது முழுமையாக ஜிஎஸ்டி சட்டத்திற்கும் குற்றவியல் சட்டத்திற்கும் ச- எதிரானது, சட்டவிரோதமான செயல் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம் மக்களுக்கு. இது ஜிஎஸ்டி சட்டத்தின் கீழ் கடுமையான குற்றம் அப்படிங்கிறதையும் ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா வரி கட்டி விட்டோம் அப்படிங்கிறதும் இதன் மூலமாக கணக்கு மட்டும் சரி செய்தோம் அப்படிங்கிறதும் வந்து அஹ், காரணமாக இந்த இதை வந்து ஜிஎஸ்டி பில்லை தவறாக வந்து பயன்படுத்தக்கூடாது. இப்போ வந்து அதாவது டம்மி பில், அதாவது ஃபேக் இன்வாய்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, உண்மையான பொருள் வாங்குதல், அதாவது உண்மையாக ஒரு பொருள் வாங்கும் பொழுது பில் கொடுப்பாங்க ஜிஎஸ்டியோட. உண்மையாக பொருள் வாங்குதல், விற்பனை இல்லாமல் என்ன பெயருக்கு மட்டும் வந்து இன்வாய்ஸ் உருவாக்கி என்ன இன்புட் டேக்ஸ் கிரெடிட் ஐடிசி எடுப்பது அல்லது பார்த்தீங்க அப்படின்னா விற்பனை வரிக்கு நிகராக கணக்கை சமநிலை செய்வது, இதுதான். இது இதை பண்ணுறது வந்து தப்பு. இதுவே வந்து ஃபேக், போகஸ் இல்லைன்னா டம்மி பில்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சட்ட அடிப்படை இது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ஜிஎஸ்டி ஆக்ட், அதாவது குட்ஸ் அண்ட் சர்வீஸ் ஆக்ட் தான் இதுக்கு வந்து சட்ட அடிப்படை. இதில் வந்து செக்ஷன் பதினாறு, அதாவது ஐடிசி இன்புட் டேக்ஸ் கிரெடிட் பெற வந்து பார்த்தீங்கன்னா தகுதி வந்து உண்மையான சப்ளை வந்து இருக்கணும் மற்றும் இன்வாய்ஸ் வந்து உண்மையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது. அதாவது செக்ஷன் பதினாறு வலியுறுத்துறது, அதாவது உண்மையான பில்லாக இருக்கணும், டம்மி பில்லாக நீங்களாக தயார் செய்த பில்லாக இருக்கக்கூடாது. அதாவது ஃபேக் பில்லாக இருக்கக்கூடாது, போகஸ் பில்லாக இருக்கக்கூடாது, டம்மி பில்லாக இருக்கக்கூடாது. டம்மி பில் அதாவது ஐடிசி செல்லாது அப்படிங்கிறது ஒரு விஷயமா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. டம்மி பில்ல ஐடிசி ஃபைல் பண்ண முடியாது, அது செல்லாது. அதான் இன்புட் டேக்ஸ் கிரெடிட் அது வந்து செல்லாது. இதுக்கு உண்டான சட்டம் பார்த்தோம் ஜிஎஸ்டி ஆக்ட், அதாவது Goods and Service Tax Act. இதில் செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி டூ என்னன்னா அபராதம் அப்படிங்கிறது. அதாவது டம்மி பில் மூலமாக ஐடிசி எடுத்தால், அதாவது இன்புட் டேக்ஸ் கிரெடிட் எடுத்தால், இல்லைன்னா ஐடிசி இன்புட் டேக்ஸ் பாஸ் செய்தால், இன்வாய்ஸ் இஷ்யூ செய்தால் இருந்தால் பத்தாயிரம் ரூபாய் அல்லது வரித்தொகைக்கு சமமான அபராதம் எது அதிகமாக இருக்கிறதோ அந்த வந்து பெனால்ட்டியா வந்து அபராதமாக செயல்படுத்தப்படும். அடுத்து ஜிஎஸ்டி ஆக்டில் வந்து செக்ஷன் நூற்றி முப்பத்தி ரெண்டு வந்து குற்றவியல் தண்டனை. பெரிய அளவிலான ஃபேக் பில்லிங் வச்சு அந்த டேக்ஸ் ஏதாவது ஐடிசி வந்து தாக்கல் பண்ணால் அது கைது நடவடிக்கைக்கு வரை போகும். பல லட்சம் பல கோடி ரூபாய் எவைட் பண்ணா அது வந்து ஐந்து ஆண்டுகள் வரை சிறை வந்து விதிக்க வாய்ப்பு இருக்குது. மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா அபராதமும் சேர்த்து விதிக்கப்படும். இப்போ டம்மி பில் வாங்குபவர் கொடுப்பவர் இருவருமே குற்றவாளிகள் தான். ஒரு ஒருவர் டம்மியா ஒரு பில் கொடுக்குறாரு, ஒரு விற்பனை செய்கிறாரு அப்படின்னா அவருக்கு உண்டான ஜிஎஸ்டியோட பில் இல்லாமல் வேற ஏதோ ஒரு ஃபேக்காக ஒரு பில்லு கொடுப்பாரு.
அதை ஒருத்தர் வாங்கி அதை வந்து அந்த ஒரு கடையிலேருந்து ஒரு ஜிஎஸ்டி பில் த விற்பனையெல்லாம் வாங்கி அந்த பில்லை வந்து வச்சு தாக்கல் பண்ணுறது, இது வந்து கடுமையான குற்றம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. டம்மி பில் வாங்குபவர் கொடுப்பவர் இருவரும் குற்றவாளிகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். வாங்குபவர் அதாவது பையர் பொறுப்பு வந்து அவருக்கு கண்டிப்பாக இருக்கு, அதை வந்து சரி பார்க்க வேணும் அப்படிங்கிறது. டம்மி பில் தெரிந்தும் தெரிந்தே வாங்கினா குற்றவாளி வந்து உறுதியாக வந்து அவருக்கு தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஒரு விஷயமாக நம்ம சொல்லிக்கிறோம். I T C reverse plus interest plus penalty வந்து வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து சஸ்பென்ஸ் ஆகும். என்ன இந்த மாதிரியான டம்மி பில் நடவடிக்கையில் இது பண்ணுவாங்க, அதாவது ஜிஎஸ்டியை வந்து கேன்சல் பண்ணவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அப்புறம் அரெஸ்ட் வரை செல்ல வந்து வாய்ப்பு இருக்கு. அது உங்களுடைய குவாண்டம் ஆஃப் இவேஷன் ஆஃப் ஜிஎஸ்டியை பொறுத்து அந்த பில் வந்து எந்த அளவுக்கு டம்மி பில்லாக இருக்கிறது, ஃபேக் போகஸ் பில்லாக இருக்குது, அந்த அதை எந்த அளவுக்கு அந்த பில்களை வைத்து எவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்து எவைட் பண்ணியிருக்கீங்கிறத பொறுத்து அரெஸ்டுடைய தன்மை வந்து இருக்கும். பில் கொடுப்பவர் அதாவது விற்பனையாளருடைய பொறுப்பும் கூட அப்படிங்கிறதும், ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ரத்தாகும் அப்படிங்கிறதும், என்டையர் ஐடிசி செயின் வந்து ஸ்க்ரூட்டினிட்டி பண்ணப்படும் அப்படிங்கிறதும், எத்தனை ஆண்டுகள் நீங்கள் வந்து ஒரு தடவை மாட்டிட்டீங்கன்னா பின்னா பின்னோக்கி செல்லும் எல்லா ஆண்டுகளும் வந்து அதை வந்து சரிபார்க்கப்படும் அப்படிங்கிறதும், கிரிமினல் ப்ராசிக்யூஷன் வந்து எடுக்கப்படும் அப்படிங்கிறதும், பிஸ்னஸ் வந்து மூடும் நிலைக்கு தள்ளப்படுபவர்கள் அப்படிங்கிறதும் வந்து நம்ம தெரிவிச்சுக்கிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சொல்லப்படும் தவறான நியாயங்கள் என்ன அப்படிங்கும் பொழுது இந்த த சில பேர் வந்து இந்த மாதிரியான அறிவுரைகள் கொடுத்தாங்க அப்படிம்பாங்க. அனைவரும் வந்து இப்படி தான் எல்லாருமே இப்படி தான் செய்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் சொல்லி நியாயப்படுத்த முடியாது. நீங்கள் தவறு செஞ்சதுக்கப்புறம் அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருடம் மட்டும் நம்ம செஞ்சோம், வரி அரசுக்கு போகுது, அதனால நம்ம வந்து எதுக்கு போ கொடுக்கணும், அதனால நான் வந்து போகஸாக ரெடி பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லி நீங்கள் வந்து தப்பிக்க முடியாது. டம்மி பில்லின் விளைவுகள் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட் டேட்டா அனலிஸ்ட் மூலம் எது எளிதில் வந்து பிடிபட்டுவிடும். அதனால் வந்து நீங்கள் டம்மி பில் வச்சு ஜிஎஸ்டி அப்பா டிபார்ட்மெண்ட்டை வந்து ஏமாற்றலாம் நினைக்காதீங்க. பேங்க்கு அப்புறம் e way billing, G S T R one versus three B mismatch இது. அதுக்கப்புறம் ஒன்ஸ் வந்து கேட்ச் பண்ணிட்டாங்கன்னா ப்ளஸ் பாஸ்ட் இயர் ஸ்க்ரூட்டினிட்டி ஃபுல்லாகவுமே நடக்கும். அதனால் பல விஷயங்கள் வந்து வெளியே வந்துடும் அப்படிங்கிறதும், நீங்கள் இப்போ பின் முன்பாக தவறு செய்ததும் வந்து வெளியே வந்த வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. செய்திருந்தால் சட்டப்பூர்வமான மாற்று வழி வந்து உண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உண்மையான பர்ச்சேஸ் மட்டும் வந்து தான் தாக்கல் பண்ணணும். ஐடிசி, அதாவது இன்புட் டேக்ஸ் கிரெடிட் ரூல்ஸுக்கு உட்பட்டு கிரெடிட் இருக்கணும் அப்படிங்கிறதும், ப்ராப்பர் புக்ஸ் ஆஃப் அக்கவுண்ட் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதும், டேக்ஸ் பிளானிங், அப்புறம் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் எவேஷன், இதெல்லாம் வந்து டேக்ஸ் பிளானிங் இருக்கணும், டேக்ஸ் எவேஷன் இருக்கக்கூடாது. முடிவாக பார்த்தீங்கன்னா dummy bill, fake bogus bill வந்து ஈக்குவல் டு ஜிஎஸ்டி ஃப்ராட் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். வரி செலுத்தினாலும் இதன் மூலமாக குற்றம் குற்றமாகத்தான் இருக்கும். ஏன்னா அதில் வந்து நீங்கள் ஒரு ஒரு கோடி ரூபாவில் வந்து முப்பது லட்சம் ரூபா டம்மி பில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் அது எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் வந்து தள்ளப்படுவீங்க பார்த்தீங்கன்னா. அதனால் வந்து எப்போவுமே சரியான கணக்கு, எப்பொழுதும் ஒரு கேஷியரில் கேஷியரோட சரியான கணக்கை வந்து காமிச்சு ஒரு தொழிலில் செயல்படுவது நல்லது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அதாவது dummy bill, fake bogus bill மூலமாக டேக்ஸ் எவேஷன் இருக்கக்கூடாது. அதாவது ஜிஎஸ்டி வந்து கட்டணும் அப்படிங்கிறத வந்து இந்த ஜிஎஸ்டி சட்டம், Goods and Service Tax Act வந்து அங்கீகாரமாக எஸ்டாப்ளிஷ் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். நம்மளுடைய channel Value Updates legal education கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டன் ஏன் ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம போடுற கண்டென்ட், அதாவது அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போது உங்களுக்கு உடனுக்குடன் நம்ம போடுற வீடியோவை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீகல் எஜுகேஷன் கிடைக்கும். நம்ம வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் ஃபுல் கண்டென்ட்டையும் பார்க்குறது ரொம்ப நல்லது. நல்ல சட்டங்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா உங்கள் மூலமாக மற்ற மக்கள் வந்து சட்டம் தெரிந்து கொள்வார்கள். அதனால் ஷேர் பண்ணுங்கள் நம்மளுடைய வீடியோவை அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். உங்கள் சப்போர்ட் நமக்கு வந்து ரொம்ப தேவை. மிக்க நன்றி, வணக்கம்.